Thiranpesi நேயர்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை ஆனந்தாழ்வாரின் இனிய வணக்கம். மிகப்பெரிய கிரக பயிற்சிகளை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய 2024 2024 எடுத்துக்கும் பொழுது குரு பயிற்சியை தவிர வேற எந்த பயிற்சியும் அல்ல. இருந்தாலும் கூட குரு வக்கர பயிற்சி, சனி வக்கர பயிற்சியை நம் நடைமுறையில் இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் 1/11/2024 சனி வக்ர நிவர்த்தி ஆகிறார். இந்த சனி வக்ர நிவர்த்தி அதற்கப்புறம் அடுத்து இந்த நவம்பர்ல நடக்கக்கூடியது டிசம்பர்ல இந்த மந்த் வந்து முடிஞ்சிருது. இப்படி இருக்கும் பொழுது சனி வக்ர நிவர்த்தி ஆகும் பொழுது அடுத்து 2025 வரக்கூடிய சனி பெயர்ச்சி 12 ராசிகளுக்கு என்ன மாதிரி பலாபலன்களை தரும் அப்படின்னு ஒரு ஆவல் நமக்குள்ள எழுபட்டிருக்குது. அதனால் 6 மாதம், சுமார் 6 மாத திட்டத்துக்கு முன்னாடி அல்லது 3 மாத திட்டத்துக்கு முன்னாடி இந்த சனி பெயர்ச்சியை பற்றி நாம் தெரிந்து கொள்வதற்காக இந்த 12 ராசிகளுக்கு உண்டான சனி பெயர்ச்சி அப்படிங்கிற காட்டிலையும் எந்தெந்த ராசிக்கு சனி பகவான் என்ன மாதிரி பலன்களை கொடுப்பார், அது என்னென்ன நடக்கும், நம்ம அதற்கு என்ன மாதிரி எச்சரிக்கை பதிவாக இருந்து கொள்வது முக்கியம், என்ன மாதிரி பிரார்த்தனை பரிகாரங்கள்ல நம்ம அந்த சனி பகவானை நம்ம நட்பாக வைத்துக் கொள்ள முடியும் என்கிற ஒரு புதிய சிறப்பு பதிவு தான் இந்த பதிவு என்று சொல்லி 12 ராசிகளுக்கு உண்டான பலாபலன்களை பார்ப்போம் வாருங்கள். விருச்சிக ராசினியருக்கு கடுமையான வாக்குவாதம், கஷ்டத்திலிருந்து விடுபடக்கூடியது, மாமியார் மாமனாரால் ஏற்படக்கூடிய தொந்தரவுகள் நீங்கக்கூடிய ஒரு அமைப்பு, புதிய தொழில் தொடங்குவதற்கு வெளிநாடு போகிறதுக்கு உண்டான பாக்கியங்கள் ஏற்படக்கூடிய அற்புதமான காலகட்டம். இருந்தாலும் படபடப்பாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, ப்ரெஷர் பிபி இருந்தாலும் அதை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலையை மருத்துவ ஆலோசனை பெறுவது நன்மை பயக்கும். விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய ஆண்களுக்கு தொழில்துறை மேம்பாடும் பொருளாதார விரயம் உண்டு என்றாலும் கூட அது அனுபவத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். வெளிநாட்டு பாக்கியம் உண்டு. தந்தையுடன் ஏற்படக்கூடிய கருத்து வேறுபாடுகள் நீங்கும். விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய பெரியவர்களுக்கு மனச்சார்ந்த விஷயத்தில் மகிழ்ச்சி இருக்கும் என்பதாலும் கூட சிறு சிறு விரயங்கள் ஏற்படுவதற்கு, பல் சம்பந்தப்பட்ட குறைபாடுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருப்பதால் சற்று கவனமாகவும், உணவு விஷயத்தில் அதிக கவனமாகவும் இருப்பது, பேரம்பேத்திகளை கையை பிடித்து கொண்டு போவது அல்லது அவர்களுடைய இஷ்டத்துக்கு போறேன்னு சொல்லி ஏதாவது காணாமல் தேடுவது அல்லது ஸ்லிப்பிங் ஆகக்கூடிய தன்மை இருப்பதால் செருப்பு மற்றும் வாகனங்களில் போகும்போது பிடித்து கொள்வது கவனமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம். விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு யோக பலம் பெற்ற அந்த நாளில் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி அனைத்து வெற்றி பெறும். புதிதாக வீடு வாசல் மனை வாங்கினதுக்கு உங்களுடைய பெயரை சூட்டக்கூடிய பாக்கியம் உண்டு. பொருளாதார அபிவிருத்தி உண்டு. இந்த கண்மணிகளுக்கு, இந்த ராசியில் இருக்கக்கூடிய கண்மணிகளுக்கு யோக பலம் நிறைந்த இந்நாளில் உங்களுடைய முயற்சி எல்லாம் வெற்றி கிடைக்கும் என்கிறால் அறிவியல் சார்ந்த படிப்பு விஷயத்தில் கூடுதல் கவனமாக இருப்பது, சோசியல் சயின்ஸ் போன்றவையில் கூடுதல் கவனமாக இருப்பது நன்மை பயக்கும் என்பதை நினைவில் கொள்ளுக. முதுகு தண்டி வலியினால் பாதிக்கப்பட்டவர்கள் அல்லது முதுகு வலி இருப்பவர்களுக்கு அதில் முற்றிலும் இருந்து விடுதலை கிடைக்கக்கூடிய அற்புதமான காலகட்டம் என்னுடைய காலகட்டம். உதாரணமாக விவசாயிகளுக்கு எல்லாம் ஏற்றம் மிகுந்த காலகட்டமாக இருந்தாலும் கூட புதிதாக இன்வெஸ்ட்மெண்ட் எதுவும் பண்ண வேண்டாம். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு சிறப்பு மிகுந்த காலகட்டமாக இருந்தாலும் கூட பழைய கேமரா வாங்குறேன், பழைய இது நிகழ்ச்சி வாங்குறேங்கிறத அவாய்ட் பண்ணுங்க. பழசுக்கு உங்களுக்கு ஒத்து போகாது.
புதுசே சிறு சிறிதாக கடன் பெற்றாது வாங்கினாலும் தொழில் ஸ்தானத்திலையும் பின்னாடி பேரும் புகழும் கிடைக்கக்கூடிய அற்புதமான நேரங்கள்லாம் உங்களுக்கு நெருங்கி கொண்டு இருப்பதை நினைவில் கொள்ளுங்க. பொதுவாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு விரைய ஸ்தானாதிபதியாக இருக்கிறதுனால சனி பகவான் சில யோக நிலையில கொடுப்பதா இருந்தாலும் சனி பகவான் வந்து உத்தியோகமாக ஆயுளுக்கும் தொழில்காரனாகவும் இருப்பதால் இருப்பிடத்துக்கும் அவனே என்பதால் புதிதாக தொழில் தொடங்குவது அல்லது வீடு வாசல் வாங்குவது உகந்தது என்பதை நினைவில் கொள்ளுங்க. உங்களுக்கு உண்டான அதிர்ஷ்ட எண் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா 6, 9, 8 உங்களுக்கு உண்டான அதிர்ஷ்ட எண். ஆக 12 ராசிகளுக்கு உண்டான பலாபலன்களை பார்த்து நாம சனி பகவானை மட்டும் கணக்கில் எடுக்காம பிரசன்ன அடிப்படையில் சும்மா ஒரு எளிமையான முறையில் யார் யாருக்கு என்ன செய்யும் என்கிறதை அறிந்து கொண்ட நீங்கள் முறையாக ஆண்டவன் வழிபாடும் பிரார்த்தனை செய்யும் பொழுது எல்லாம் வர விதத்திலையும் அபிவிருத்தி கொடுக்கும். மேலும் இது சம்பந்தப்பட்ட உங்களுடைய சுய ஜாதகத்தை பரிசீலனை பண்ணுவதற்கு கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரிப்ஷனில் என்னுடைய நம்பரை முறையான கட்டணம் செலுத்தி நீங்கள் நேரடியாக கான்டாக்ட் பண்ணும் பொழுது உங்களுக்கு ஏற்படக்கூடிய கிரகத்தை அதிலிருந்து பாதிப்பிலிருந்து சுய ஜாதகம் என்ன சொல்கிறது என்பதை தெளிவாக கேட்டு அறிந்து கொள்ள முடியும். நன்றி, வணக்கம்.